Tamil சினிமாவில வில்லன் கதாபாத்திரத்திற்கு தனி அடையாளம் கொடுத்தவங்கள ஒருத்தர் தான் டேனியல் பாலாஜி. மறைந்த நடிகர் முரளியின் சித்தி மகனான இவரு ஆரம்பத்துல ப்ரொடக்ஷன் மேனேஜரா சினிமா துறைக்குள்ள நுழைஞ்சு அது கை கொடுக்காம போனதுனால படங்கள்ல வில்லனா அவதாரம் எடுத்தாரு. அதுக்கு முன்னாடியே பிரபல தனியார் தொலைக்காட்சியில நடிகை ராதிகா தயாரித்து நடித்த சித்தி சீரியல்ல டேனியல் என்ற கதாபாத்திரத்துல நடிச்சு தனக்கென தனி முத்திரை பதிச்சதுனால பாலாஜி என்ற அவரோட பேரு டேனியல் பாலாஜியா மாறுச்சு. சித்தி சீரியலை தொடர்ந்து அலைகள் என்ற சீரியலிலும் இவரு நடிச்சிருக்காரு.
ஏதாவது உளறிட்டானா?
நான் கருத்துலாம் பேச முடியாதுல்ல.
சீரியலை விட்டுட்டு படங்களுக்கு போன டேனியல் பாலாஜி ஏப்ரல் மாதத்தில் காதல் கொண்டேன் ஆகிய திரைப்படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. ஆனா பெரிய அளவுல பேர் வாங்கி கொடுத்தது என்னவோ நடிகர் சூர்யா கூட நடிச்ச காக்க காக்க படம் தான். அதுக்கப்புறம் வேட்டையாடு விளையாடு படத்துல பக்காவான வில்லனா நடிச்சு எல்லாரோட மனசுலயும் ஒரு தனி இடத்தை பிடிச்சாரு. சரி, அதுதான் ஹிட்டுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் அவர் நடிச்ச பொல்லாதவன், வடசென்னை போன்ற படங்களும் செம ஹிட்டு தான்.
ஏதோ ஒரு அவசரத்தில் நடந்துச்சுண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
நானா இப்பெல்லாம் சொல்லாதண்ணா.
நடிப்பை தவிர ஆன்மீகத்துல அதிகம் நாட்டம் கொண்ட இவரு தன்னோட அம்மா ஆசைப்பட்டபடி ஆவடியில அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கோவில் கட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னால முடிஞ்ச வரைக்கும் பல பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. சினிமா துறையில சாதிச்சுட்டு வந்த இவருக்கு தன்னோட பர்சனல் வாழ்க்கை கை கொடுக்கல. நாற்பத்தி எட்டு வயசாகியும் சரியான பொண்ணு அமையாததுனால கல்யாணமே செஞ்சுக்காம இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தனக்கு பாக்குற பொண்ணுங்களுக்கெல்லாம் வேற ஒருத்தரோட சீக்கிரமே கல்யாணம் ஆகிடும்னு டேனியல் பாலாஜி ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. இந்த நிலையில தான் டேனியல் பாலாஜிக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டு கொட்டிவாக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் செஞ்சும் சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்துட்டாரு. தான் இந்த மண்ணை விட்டு போனாலும் தன்னால ஒருத்தரோட வாழ்க்கையில வெளிச்சம் வரட்டும்னு தன்னோட கண்களை தானம் செஞ்சிருக்கிறாரு டேனியல் பாலாஜி. டேனியல் பாலாஜியின் இறப்பு செய்தியை கேட்டு அதிர்ச்சியில் இருக்கும் திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. வில்லன் கதாபாத்திரத்துல தனக்குன்னு ஒரு தனி இடத்தையே பிடிச்ச டேனியல் பாலாஜி இந்த உலகத்தை விட்டு போனாலும் மக்கள் மனசுல என்னைக்குமே ஒரு அமுதனா வாழ்ந்துட்டு இருப்பாரு.